ஹலோ வியூவர்ஸ், டிஆர்பியோட ஆனுவல் பிளானர் வருமா வராதா, இல்லை வரத்துக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே வந்துட்டு ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முன்னாடியே வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, நிறைய பேர் சொல்லிக்கிட்டது வந்துட்டு இந்த மாதிரி பொங்கலுக்கு முன்னாடியே வந்துட்டு ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பொங்கலும் முடிஞ்சிருச்சு. ஸோ எப்போவுமே வந்துட்டு அடுத்த வருஷம் இயர் எண்டுலேயே வந்துட்டு அடுத்த வருஷத்துக்கான இதை வந்துட்டு ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு 4-5 வருஷமாகவே வந்துட்டு 2020லேருந்தே வந்துட்டு கரெக்டாக வந்து ஆனுவல் பிளானரை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ இந்த வருஷம் மட்டும் வந்து என்ன ஆகுது அப்படின்னா இவ்வளோ லேட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் டெட் எக்ஸாம் எழுதி முடிச்சாச்சு. எழுதி முடிச்சாச்சு அப்படின்னா டிசம்பர்லேயே வந்துட்டு நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வந்திருக்கணும். ஸோ டிசம்பர்லேயே வந்துட்டு வரல. ஸோ ஜனவரிலேயாவது ஃபஸ்ட்டு 2 வீக்ஸில் வந்துருமான்னு பார்த்தா அப்படியும் வரல. ஸோ லாஸ்ட்டு 2 வீக்ஸில் வருமா அப்படின்னு பார்த்தா அதுவும் வந்துட்டு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ கன்ஃபார்மாக தெரியல ரிசல்ட் வருமா வராதா அப்படிங்கிறதே வந்துட்டு ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஜனவரி மாதமே ஆனுவல் பிளானரை வந்து ரிலீஸ் பண்ணலை அப்படின்னா பிப்ரவரி, மார்ச் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ வந்துட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க, எப்போ நம்மளுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறதே வந்துட்டு பெரிய டவுட்டாக தான் இருக்குது. தெரியுதா? எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதனால் அதை வச்சு அப்படியே ஓட்டிகிட்டு ஆனுவல் பிளானர் இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணாமல் டேரெக்டாக நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்களா அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ டெட் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேர் வந்து பிஆர்டி, யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு, அதுக்கப்புறம் எஸ்ஜிடிக்கு, பியூஓ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தோடு நிறைய பேர் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து இன்னும் ஒரு நம்பிக்கையாக இருக்கலாம். இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்துட்டு எப்படி கரெக்டாக டிசம்பர் எண்ட்லேயே வந்துட்டு நம்மளுக்கு ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணி அதே மாதிரி அவங்க வந்து கரெக்டாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது மாதிரி டிஆர்பி வந்துட்டு ஏன் பண்ண மாட்றாங்க அப்படின்னே தெரியல. அப்படியே ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னாலும் கரெக்டாக அதில் சொல்கிற மாதிரி எக்ஸாம் வைக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ லாஸ்ட் இயர் 2025ஓட ஆனுவல் பிளானரில் பார்த்தோம் அப்படின்னா பியூஓ எக்ஸாமில் நவம்பர் மந்த்தே வந்துட்டு நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கணும். ஆனால் நோட்டிஃபிகேஷன் வரலை. அதே மாதிரி வந்துட்டு யூஜிடிஆர்பியும் வந்துட்டு அப்பயே போன வருஷமே வச்சிருக்க வேண்டியது இன்னும் வைக்கல. ஸோ யூஜிடிஆர்பி வைக்காமல் பேப்பர் 1 பேப்பர் 2 டெட் எக்ஸாம் தான் வந்துட்டு நடத்துனாங்க. ஆனால் டெட் எக்ஸாம் வந்துட்டு ஷெட்யூலில் இருந்துச்சா அப்படின்னு கேட்டோன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. ஷெட்யூலில் இல்லாத எக்ஸாமை வைக்கிறாங்க. ஷெட்யூலில் இருக்க வேண்டிய எக்ஸாமை வந்துட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே நிறைய பேர் டெட்டு பாஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி வந்துட்டு இப்போ வந்து மறுபடியும் வந்து டெட் எக்ஸாம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கொஷின் பேப்பர் வந்துட்டு ரொம்ப ஹார்ட் அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு மாட்ரேட் லெவல் தான். பாஸ் ஆகினவங்க பாஸ் ஆகாதவங்களும் வந்துட்டு ரெண்டு பேருமே அந்த எட்ஜுக்குள்ளாரையே தான் இருப்பாங்களே தவிர ரொம்ப அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் வந்துட்டு அதிகமாகலாம் இருக்காது. ஏற்கனவே நிறைய பேர் டெட்டு பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்பயும் டெட்டு பாஸ் பண்ணி நிறைய பேர் உள்ளார வந்திருக்காங்க. அதாவது ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் உள்ளார வருவாங்க. அப்போ எல்லாரையும் சேர்த்து வச்சு எக்ஸாம் வைக்க போகிறாங்களா அப்படின்னு தெரியல.
அப்படி எல்லாரையும் சேர்த்து வச்சாங்க அப்படின்னா நம்மளுக்கு போட்டி தான் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். இல்லைன்னா டிஎன்பிஎஸ்சியில் எப்படி போட்டிக்கு ஏற்ற மாதிரி, அதாவது வேக்கன்சி இருக்கிற அளவுக்கு அவங்கெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு இல்லாதவங்களுக்கு எவ்வளோ தான் மார்க் எடுத்திருந்தாங்கனாலும் அவங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது தானே. ஸோ அது மாதிரி கூட பண்ணாங்கனாலாவது நம்மளுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். ஓகே, வேக்கன்சிக்குள்ளே நம்ம வரல, அதனால தான் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதி இருக்கும். அதையும் பண்ண மாட்டேங்கிறாங்க. டிஆர்பியில் என்ன நினச்சிட்ருக்காங்கன்னே தெரியல. ஸோ என்னன்னு கேட்டாலும் அவங்க ஒழுங்காக பதிலும் வந்துட்டு கரெக்டாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம இப்போ டெட் எக்ஸாம் எழுதியிருக்கோம், அதுக்கான ரிசல்ட்டை வந்து கண்டிப்பாக அவங்க விட்டு தான் ஆகணும். அதை வந்துட்டு விடாமலாம் இருக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக இந்த ஜேர்னல்னால் ஃபெப் வரைக்கும் கூட இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு வந்துட்டு ஆனுவல் பிளானர் வந்துட்டு வருமா வராதா அப்படிங்கிறது தான் நமக்கான பெரிய டவுட்டே. டெட் எக்ஸாம் முடிஞ்ச கையோட நிறைய நிறைய பேர் வந்து அப்பாயின்மெண்ட் எக்ஸாமுக்காக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பிஇஓ எக்ஸாமும் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் இருக்கா. ஸோ அதனால் ஃபஸ்ட்டே வந்துட்டு அந்த எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால பிஇஓ எக்ஸாமுக்கும் நிறைய பேர் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆனுவல் பிளானர் நம்மளுக்குன்னு ரிலீஸ் பண்ணாதான் ஓகே இந்த மந்தில் எக்ஸாம் வந்துடும், ஸோ அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி நம்மளாலே முயற்சி பண்ணி படிக்க முடியும். ஸ்டார்டிங்கில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோடு நிறையா படித்தோம். இன்னும் ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணலையே அப்படிங்கிறதுனால எக்ஸாம் நடக்குமா நடக்காதா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரே குழப்பத்தில் தான் இருக்கே தவிர இதுதான் முடிவு அப்படின்னு நம்மளுக்கு இன்னும் தெரியவே மாட்டேங்குது. டிஆர்பி அப்படி என்ன முடிவு தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.